ரம்யா கிருஷ்ணன் நடிப்பில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த வம்சம் சீரியல் பற்றி உங்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த சீரியலில் நடித்த sandhiya jagarlamudi அண்மையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கண்ணீர் மல்க பேட்டி ஒன்றினை தந்திருக்கிறார். உங்களுக்கு நன்றாகவே தெரியும், தற்போது பெண்களுக்கு எதிராக நிகழும் பாலியல் சீண்டல்கள் சினிமா நடிகைகளுக்கு மட்டுமல்லாமல் சின்னத்திரை நடிகைகளுக்கும் திரைமறைவில் அதிக அளவு நடந்தேறி வருகிறது. அந்த வகையில் பிரபல சீரியல் நடிகையான சந்தியா வம்சம் சீரியலில் பூமிகா என்ற கேரக்டரில் ரோலில் நடித்து பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டார். இதனை அடுத்து இவர் சந்திரலேகா சீரியலில் நடித்து அசத்தியிருப்பார். அத்திப்பூக்கள் சீரியலில் தனது அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திய இவர் திருமணமான 2 ஆண்டுகளிலே விவாகரத்து பெற்று தன் கணவரையும் பிரிந்து வாழ்கிறார். சாவின் விளிம்பு வரை சென்ற சந்தியாவின் வாழ்க்கையில் பல போராட்டங்களும் ஏற்பட்டுள்ளது. இதனை சந்தித்து மீண்டு வந்திருக்கும் இவர் உயிருக்கு ஆபத்தான கட்டங்களில் போராடிய போது நிகழ்ந்த நிகழ்வினை தற்போது பேட்டி ஒன்றில் கண்ணீர் மல்க பேசி வெளிப்படுத்தியுள்ளார். அந்த பேட்டியில் தனக்கு நேர்ந்த பாலியல் கொடுமை பற்றி பேசியிருக்கும் இவர் சின்னத்திரையில் தனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை நேர்த்தியாக பகிர்ந்தும் இருக்கிறார். 2006ஆம் ஆண்டு சீரியலில் அறிமுக பாடல் காட்சியை கும்பகோணத்தில் இருக்கும் கோயிலில் படமாக்கியிருக்கிறார்கள். அப்போது கோயில் யானையுடன் நடித்து கொண்டிருக்கும் போது யானை திடீரென்று இவரை தாக்கியுள்ளது. ஆனால் இன்று வரை யானையின் மீது இவருக்கு எந்த விதமான ஒரு கோபமும் ஏற்படவில்லை. யானை தாக்கியதால் உடம்பில் 7 இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சில பகுதிகளை அகற்றக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்நிலையில் யானை தாக்கியதும் மயக்கமடைந்த இவர் அந்த நிகழ்விலிருந்து உயிர் பிழைத்து வந்ததே பெரிய விஷயம் என்றே கூறலாம். யானை தாக்கியதோடு அல்லாமல் தன் மேல் கால் வைத்து மிதித்தது போல இருந்ததாக கூறியவர், இதனால் அளவுக்கு அதிகமான வலி ஏற்பட்டு துடிதுடித்து இருந்த சமயத்தில் யானையிடமிருந்து என்னை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். உயிர் போகக்கூடிய நிலையில் வலியில் துடித்து கொண்டிருக்கும் போது கூட என்னை தூக்கி கொண்டு சென்ற டான்சர்களில் ஒருவன் அந்த நேரத்தில் கூட என் மார்பை பிடித்து சுகம் கண்டான். இந்த நிலையிலும் ஒரு மனிதர் தன்னிடம் இவ்வாறு நடந்து கொள்வதை இதுவரை தன் வாழ்க்கையில் மறக்க முடியாத கசப்பான அனுபவமாக உள்ளதாக கூறிய இவர், எதுவுமே செய்ய முடியாத நிலையில் சற்று மயக்கத்தோடு இருந்த காரணத்தினால் அந்த டான்சர் யார் என்பதை என்னால் தெளிவாகவும் கூற முடியவில்லை. எனினும் அந்த நேரத்தில் அவன் என் மார்பில் கை வைத்து தவறாக நடந்து கொண்டதை நான் உணர்ந்து கொண்டேன். இந்த விஷயத்தை கூட என் அம்மாவிடம் பகிர்ந்ததில்லை. இதிலிருந்து மீண்டு வரவே எனக்கு பல நாட்கள் ஆனது என்று வம்சம் சீரியல் நடிகை சந்தியா கூறியிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையிலும் இந்த பேட்டியானது தற்போது இணையத்தில் பரவலாக பரவி வருவதோடு ரசிகர்கள் பேசக்கூடிய பேசும் பொருளாகியும் விட்டது. பெண்மையை மென்மையாக பாதுகாக்க தெரியாமல் இது போன்ற பாலியல் பதுமைகளாக பார்க்கக்கூடிய ஆண் வர்க்கம் இருக்கும் வரை இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது. பூமிகாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.